ஹலோ சொந்தங்களே, வணக்கம் and welcome our channel. Saravanampatti corporation லிமிட்டில் ஒரு two BHK வீடு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டரை சென்ட்டில். அப்போது இந்த வீடு உங்களுக்கான வீடியோ தாங்க. ஒரு பதிமூணு வருஷம் பழைய வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி கரட்டுமேட்டுங்கிற இடத்துல சத்தி ரோடு என்ஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைஸில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. மணலில் கட்டின பில்டிங்க. இந்த சூப்பராக இன்றைக்கி அட்டகாசமாகவும் இன்றைக்கி சூப்பராகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் ஈஸ்ட் ஃபேத்தை பார்த்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது அமைஞ்சிருக்குங்க. ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி பில்டிங்காகவும், ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷீட்டு வீடாகவும் நமக்கு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் square feet build up area plan ஆகிருக்குங்க. இது சுத்த மணலில் வந்து பார்த்திங்கன்னா கட்டப்பட்ட வீடுங்க. இதுக்கு குடி தண்ணீர் இருக்குதுங்க, E B connection இருக்குங்க. டேங்க் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாயிரம் litre capacity under ground tank வச்சுருக்கிறாங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் லிட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறாங்க. இந்த பழைய வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாகவும் அமைச்சு கட்டியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எலிவேஷனும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன நல்ல ஒரு பார்க்குறதுக்கு சிம்பிள் அண்ட் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த வீட்டோட PORTICO வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபேனில் வச்சு ஹா போர்ட்டிக்கோவில் அமைச்சு கொடுக்குறது பிரம்மாண்டங்க. அவுட்டர் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. நமக்கு ஓவர் டேங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டரில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வச்சு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய தேக்கில் வச்ச மெயின் டோருங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு இருபத்தி ரெண்டுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ஹால்லேயே வச்சுருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில் எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் டைல்ஸோடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெண்டிலேஷனுக்கு விண்டோஸோட ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்னா நமக்கு பூஜா இது கொடுத்துருக்குறாங்க. சிறப்புங்க. வாஸ்து பிரகாரமாக இந்த வீட்டில் எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினொன்றுங்க சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுவும் பதினொன்றுக்கு பதினொன்று சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம்ங்க.
கார்பரேஷன் லிமிட்டில் லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்ருக்கீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா PORTICO வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தாங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கமும் ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாத்ரூம் இருக்குங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே, ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு கார்பரேஷன் லிமிட்டில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. ச சரவணம்பட்டி கரட்டுமேட்டுக்கு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீ அழகிய வீட்டின் இடம் ப்ளஸ் வீட்டின் மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இங்கே நார்த் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கதவு கொடுத்துருக்குறாங்க. இந்த பக்கம் தான் வெளியே வந்துக்கலாங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது இந்தியன் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சொன்னாங்களே, அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷன் வருங்க.